நடப்பு காலகட்டத்தில் நாம் ஆற்றுகின்ற பிழைகள், தவறுகள், இவைகளிலிருந்து விடுபடுவதற்காகவும், இவைகளிலிருந்து நம் மனதினை திருத்திக் கொள்வதற்காகவும், இவைகளிலிருந்து நாம் விமோச்சனம் பெறுவதற்காகவும் அளவுகோலாக தருகின்ற ஒரு காலகட்டம் தான் 7.5 ஆண்டுகள். எல்லாருக்கும் ஒரு பெரிய பயம் இருக்குது. 7.5 சனி வந்துவிட்டால் அந்த 7.5 ஆண்டு காலமும் துன்பத்தை அடைந்தே ஆக வேண்டும். நான் அவ்வளவுதான், என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு, 7.5 சனி வந்துடுச்சு, என் வாழ்க்கை முடிஞ்சு விட்டது என்று பயப்படுகிறார்கள். இந்த இடத்தில் நீங்கள் விநாயகருடைய கதையும் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும், சிவபெருமானுடைய கதையும் புராணத்தையும் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். 7.5 நாழிகையோ அல்லது 7.5 மணித்துளிகளோ மணி நேரங்களோ அல்லது 7.5 வாரங்களோ 7.5 மாதங்களோ அல்லது 7.5 வருடங்களோ, இதுதான் ஒரு கணக்கு. அதாவது என்னவென்றால், சனி பகவான் அவரவர்களுக்கான கெடுபலன்கள் வருகின்ற நேரத்தினில் அவர்களை பிடித்து தன்னுடைய வக்கர பார்வையை செலுத்த வேண்டும் என்பதுதான் ஒரு உண்மை. ஆனால் அவர்கள் செய்த புண்ணியத்திற்கு ஏற்றார் போல அவர்களை எவ்வளவு நேரம் பிடிக்க வேண்டும் என்பதும் இருக்கின்றது. அப்படி 7.5 ஆண்டுகள் என்றால் 7.5 வருஷமும் பிடிச்சு நிற்கிறாங்களாம் கிடையாது, சிறிது சிறிது. அதனால நீங்க பாருங்க, அந்த வரும்பொழுது அவனுக்கே தெரியாம உள்ள ஊடுருவாரு. கொஞ்சம் கொஞ்சமா தான் அவன் எல்லாம் இழப்பானே ஒழிய ஒரே நாள்ல போயிடாது. அப்ப அந்த 7.5 வருஷம்ன்றது அவனுக்கு தெரியாமலே அவனை மயக்கி, மதி மயக்கி, தவறுகள் செய்ய வைத்து, நல்லவர்கள் எல்லாம் முதலில் அவனிடத்திலிருந்து விலக வைத்து, அவர்களுக்கு ஆலோசனை உரைப்பவர்கள் எல்லாம் எதிரிகளாக மாறச் செய்து, மனைவியே பார்த்தாலே ஏதோ ஒரு எதிரியை போல பார்க்கின்ற சூழ்நிலையெல்லாம் உருவாக்கி, அவன் தன் மதி மயங்கி தவறினை செய்கின்ற துர்பாக்கியத்திற்கு ஆளாகிய பிறகுதான் 7.5 சனி அவனை அடிக்கும். அவன் ஸ்டார்டிங்லே சுதாரித்து கொண்டு, அப்பா நான் உங்ககிட்ட வரவே இல்லை, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு வாரத்துக்கு ஒரு நாள் ஏதோ ஒரு தர்ம காரியத்தை செய்துக்கிட்டே வந்தானாலே அந்த 7.5 வருஷமும் அவனை நெருங்கவே நெருங்காது. இதுதான் 7.5 சனியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி. வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு ரூபாயாவது ஒரு உடல் நலம், உடல் ஊனமுற்றோர்களோ இல்லை இல்லை ஏதோ ஒரு வறியவருக்கு ஒரே ஒரு ரூபாய் எத்துமே போட்டீங்கன்னா அந்த வாரம் சனி ஒன்று பிடிக்க மாட்டார். ஏன்னா ஒரு புண்ணிய கணக்கு அவர் துலாபாரத்துல விழுந்துடுச்சு. அடுத்த வாரம் ஒரு ரூபாய் போட்டுரு, அடுத்த வாரம் ஒரு ரூபாய் போட்டுரு, இப்படி அந்த 7.5 வருஷம் நீ போட்டுனே வந்து பாரு, நிச்சயமாக சொத்து இழக்க மாட்டேன், மனைவியிடத்திலே சஞ்சல ஒரு பெரிய குழப்பங்கள் வராது, சண்டை சச்சரவு வராது, குடும்பத்தில் சண்டை சச்சரவு வராது, இழப்புகள் ஏற்படாது, இதிலிருந்தெல்லாம் தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த அஷ்டம சனின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுல இருந்து தப்பிக்கிறது தான் கஷ்டம். ஏன்னா நீ இதை அப்ப செய்யற பிழை, நீ மதியை கொஞ்சம் பயன்படுத்தினா, அதாவது விதியை மதியால் வெல்லலாம்னு சொன்னாங்க. அப்ப இந்த விதியை மதியால் வெல்லலாம்ன்ற பழமொழி இதுக்கு தான் பொருந்தும். அப்ப இந்த இடத்துல நீ கொஞ்சம் மதி நுட்பத்தோடு, ஓஹோ எனக்கு 7.5 சனி ஆரம்பிச்சிச்சா, ரைட், நான் ஒரு நாள் விரதம் இருக்கிறேன்ப்பா, இல்ல ஒரு நாள் கடவுளுக்காக என் போஜனத்தை துறக்கின்றேன், இப்படி ஏதாவது உன்னால முடிஞ்ச ஏதோ ஒரு தர்ம காரியத்தை செஞ்சாலே அந்த 7.5 சனியிலிருந்து நம்ம தப்பிச்சிடலாம். இது விதியை மதியால் வென்றிடலாம். ஆனால் இந்த அஷ்டம சனின்னு ஒண்ணு சொல்றோம் பாருங்க, 8ஆம் இடத்துல வர சனி இருக்கு பாருங்க. இப்ப நிறைய பேர் இங்க மிதுன ராசி இருப்பீங்க. உண்மையிலேயே மிதுன ராசிக்காரங்களை கை தூக்க சொல்லுங்க, அவனுக்கு கை தூக்க கூட வலு இருக்காது. ஏன்டா வாழ்றோம் மாதிரி.
ஆமா, நீங்க அப்படியே பொதுவா பார்த்தா அப்ப தனியா கூப்பிட்டு பேசி பாருங்க, ஐயோ நீங்க வேற சாமின்ட்டு போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த அஷ்டம சனின்றது தான் என்னன்னா இந்த ஆத்மா சம்பந்தப்பட்டது. பூர்வ ஜென்மத்தில் இந்த ஆத்மா எந்த பாவத்தை, எந்த தவறினை, எந்த பிழையினை செய்ததனால் இந்த பிறப்பெடுத்துக்கிறாயோ அதற்கான தண்டனை காலம் தான் அஷ்டம சனி. இங்கதான் நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க. அஷ்டம சனி அதான், அஷ்டம்னாலே மறைவு. உனக்கு மட்டும்தான் தெரியும் நீ நல்லவனா கெட்டவனான்னு, வேற யாருக்கும் தெரியாது. ஆனா வெளியே எல்லாரும் உன்னை நல்லவன் நினைச்சுன்னு இருப்பாங்க. ஆனா உன்னை ஒரு 10க்கு 10 ரூம்ல இருட்டறையில உன்னை பூட்டிட்டு ஒரு 2 நாள் உன்னை தனியா விட்டுப்பார். நீ எப்படிப்பட்ட மிருகன்றது நீயே கண்ணாடி பார்த்து உன்னையே திட்டிக்குவ, நான் இவ்வளோ கேவலமானவனா அப்படின்னு. அப்படி உனக்குள்ள ஒரு மிருகம் இருக்கும். இந்த மிருகம் யாருன்னா வேற யாரும் இல்லை, போன ஜென்மத்துல நீ என்ன செய்துட்டு வந்தியோ அது அப்பப்போ உனக்கு நினைவூட்டுற ஒரு மிருகம். அதெல்லாம் நான் அடிக்கடி சொல்லுவேன், கர்மாவை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. பூர்வ ஜென்மத்தில் எதை நீ செய்தாயோ அதற்கு எதிர்மறையை நீ யோசிக்கின்ற அதுதான் கர்மா. போன ஜென்மத்துல நீ சரியான ஆசிரியராக இல்லைன்னா இந்த ஜென்மத்துல உன் ஆசிரியர் தான் படைப்பாங்க. ஆனா இந்த ஜென்மத்துல நீ எப்படி ஆசிரியரா இருப்பேன்னா அப்படி 24 மணி நேரம் பேனா பிடிச்சிக்கிட்டே இருப்ப, உனக்கு எவனும் ஃபீஸும் கொடுக்க மாட்டான், சைக்கிள்லேயே போயின்னு இருப்ப. ஆனா போன ஜென்மத்துல ஃபீஸை வாங்கிட்டு ஃபேன் காத்துல ஜாலியா தூங்கிட்டு வேலையே செய்யாம சம்பாதிச்சுதான் இருப்ப. எதை செய்தாயோ அதற்கு நேர் எதிர்மறையாக வருவதுதான் கர்மா. அப்ப அந்த கர்மா எப்ப காட்டி கொடுக்கும் அப்படின்னா உன்னுடைய அஷ்டம காலத்துல காட்டி கொடுக்கும். அப்ப அந்த நேரத்தில் உன் மனநிலையில் என்னவெல்லாம் தோன்றுகிறதோ இவையெல்லாம் நான் இந்த ஆத்மாவிற்கு பூர்வ ஜென்மத்தில் செய்துவிட்டு வந்த பிழை, தவறு. அப்ப அது என்னன்னு கண்டுபிடிச்சு அதற்கான சொல்யூஷனை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அந்த 2.5 வருஷ காலம் 3 வருஷ காலத்துல இருந்து நீங்க தப்பிச்சிடலாம். 7.5 சனி கூட ஈஸியா கடந்துடலாங்க. ஆனா அஷ்டம சனியை கடக்கணும்னா நிச்சயமா ஒண்ணு அம்மா அப்பா ஆசீர்வாதம் இருக்கணும். அம்மா அப்பா ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா அவங்க டேக் ஆஃப் பண்ணிப்பாங்க எல்லாத்தையும், அஷ்டம சனியில காப்பாத்தி விட்டுருவாங்க. சரி, அம்மா அப்பா இல்லைன்னா ஏதாவது ஒரு குருவையாவது போய் கெட்டியா பிடிச்சிக்கணும். ஏன்னா வரும்பொழுது அவர் என்ன பண்ணுவாரு, காட்டி கொடுத்துருவாரு, டே உனக்கு கஷ்டம் வரப்போகுது தப்பிச்சுக்கோன்னு. அம்மா அப்பாவும் இல்ல குருவும் இல்லைன்னா நீ எப்பேற்பட்டவனாக இரு வாழ்க்கையில கண்டிப்பா அஷ்டம சனி முடியும் போது எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு சொல்ற மாதிரி ஆயிடும். இது எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கும். அதனால அஷ்டம சனி ஒண்ணு இல்ல கடவுளையாவது போய் கெட்டியா பிடிச்சிக்கணும். மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாள்ல யார் ஒருத்தன் கெட்டியா போய் பிடிச்சிக்கிறானோ அவன் அஷ்டம சனியிலிருந்து தப்பிச்சிடலாம். இல்லைன்னா கண்டிப்பா தப்பிக்க முடியாது. அதான் ஒரு பழமொழியே சொல்லுவாங்க ஜோதிடத்துல, ஓடி போனவனுக்கு 9ல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனின்னு. அதனால வேற ஒண்ணும் கிடையாது. 2 பேரும் சேர்ந்து திருட போனாங்களாம். ஒருத்தனுக்கு 9ல குரு வந்துடுச்சு. இப்ப நிறைய பேருக்கு 9ல குரு வந்திருக்கான். இன்னொருத்தருக்கு அஷ்டமத்துல சனி. ஆனா இந்த அஷ்டமத்துல சனி இருக்கிறவன் தான் மாஸ்டர் பிரெயின், பயங்கரமான மாஸ்டர் பிரெயின் எல்லாம்.
ஓடிப்போ அந்த 9ல குருவுக்கு வந்து கூட ஹெல்ப்புக்கு வரான். என்ன பண்ற, காம்பவுண்ட் வெளியில ஒருத்தன் நின்றுக்கிட்டான். டேய் யாரா வந்தா நீ விசில் அடி, நான் வெளியே வந்துடுறேன்னு சொல்லிட்டு காம்பவுண்ட் வெளியே ஒருத்தன் நின்னான். உள்ள காம்பவுண்ட் எகிரி குச்சி கஷ்டப்பட்டு ஒருத்தன் உள்ள போய் கையில கிடைச்சதெல்லாம் பிராஞ்சு மூட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு காம்பவுண்டுக்கு பின்னாடி வந்து நிற்கிறான். வந்து நின்ன உடனே எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போடுறான். அந்த 2 மூட்டையை தூக்கி போட்ட உடனே இவன் விசில் அடிக்கிறான். விசில் அடிச்சு இவன் காம்பவுண்ட் தாண்டி வரணும் இல்லையா? விசில் அடிச்ச உடனே உள்ள இருக்கிற வாட்ச்மேன் வந்து யாரு அந்த உள்ள போய் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பெராஞ்சின்னு வந்தான் பாருங்க, அவனை பிடிச்சிக்கினாங்க, பிடிச்சின்னு போயிட்டாங்க. வெளியே நின்னான் பாரு, அவன் ஒரு கஷ்டமும் வரல, ஒரே ஒரு விசில் தான் அடிச்சான். 2 மூட்டை வந்து எடுத்துன்னு போனா வாழ்க்கையில செட்டில் ஆயிட்டான். இவன் உள்ள போயிட்டு 3 வருஷம் கழிச்சு வரான். திரும்ப 9ல சனி வர வரைக்கும் காத்துட்டு இருந்து. அதுதான் சொல்லுவாங்க, ஓடி போகணும், ஒண்ணுமே செய்யாம இருந்தா கூட சரி 9ல குரு வந்துட்டா காசு கொட்டும்பா அப்படின்னு. ஆனால் இதுவே விதி அல்ல. இறைவனுடைய நாமமும் இறைவனுடைய ஆசீர்வாதமும் இருக்க பெறின் நிச்சயமாக இந்த துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு விடலாம் என்பதுதான் இறை சாட்சியாக சொல்லக்கூடிய ஒரு உண்மை. அப்படி இந்த இறைவனுடைய ஆசீர்வாதம் எப்படி கிடைக்கும்? யாகத்தின் மூலமாக கிடைக்கும் என்பதுதான் சான்றோர் வாக்கு. அதுவும் இந்த கலிகாலத்திலே கலியுகத்திலே யாகத்தினால் நாம் இறைவனை தரிசிக்க முடியும், யாகத்தினால் இறைவனிடத்திலே வரம் பெற்றிடல் முடியும், யாகத்தினால் நாம் எந்த விதமான கர்ம பலனினாலும் எந்த விதமான துன்பத்தினாலும் நாம் பீடிக்கப்பட்டிருந்தாலும் அவைகள் எல்லாம் நமக்கு நீக்கப்பெறும் என்பதுதான் கலிகால தர்மம்.